Bro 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 bro
ஐயோ, என்ன இறங்கலாம்
ஷாட்கன்
கிங் என்ன தெரியுமாடா? டேய், ஷாட்கன் கிங் கேட்டிருக்கியா?
தெரியும் ப்ரோ. ஆனா நீ இல்ல ப்ரோ. நீ இல்ல ப்ரோ, அது தெரியும் ப்ரோ.
நீ மோடுறா முதேவி. இந்த நாயெல்லாம் என்ன
கேரி the class எப்படி யார் கூட போறாங்க?
லைஃப் இருக்கா?
பேண்டேஜ்.
அண்ணே நைனா
தன்னன்னானன் அனண்டே ஆறு
ஓடி போய் கீழ பொறுக்கிட்டு வருவோமா? சீக்கிரம்.
ஷூஸ் ப்ரோ வாங்காத மாதிரி காட்டுது கேம்.
வாங்கல, வாங்குவோம்.
என்ன வீட்டுல வெடி வச்சிருக்கீங்க?
பட்டாசு வெடிச்சிருக்கு ப்ரோ. டைம் பஸ். எடா புல்லட் இல்ல டேய், ஷாட்கன் புல்லட் எடுத்த வேண்டாம் டேய்.
ப்ரோ ப்ரோ என்கிட்ட இருக்கு.
இந்ததான் நான் வரேன். அடியாத்தி ஏனா விடுங்க, ஷாட்கன் நீங்களே வச்சுங்க. Not interested.
bro திடீர்னு மாத்திட்டீங்க.
ஒரு புல்லட் தான் இருந்துச்சு. ஏதோ ஏதோ ஒரு டைம் மாட்டுவோம், ஓயாம மாட்டுவோம்.
கரடி அவன் அவருக்கே தெரிஞ்சிருச்சு. <laughs>
ஏதோ ஒரு வாட்டி சுத்தமா அதோட நிப்பாட்டிக்கணும்.
அண்ணே பேக் இல்லையா?
அதை வச்சு வீடியோ போட்டோம்னு போயிடும்.
பேக் இல்ல பொறுக்க மாட்டேங்கிறான். ஒரு பேக் இல்லையே இப்போ.
நைன் எம்எம் வேணுமா யாருக்கும்?
ம், கார்ல வரேன்.
நைன் எம்எம்
நான் ஐஸ் மால்ண்ணே.
வேணும் ப்ரோ. ஆனா பேக் எல்லாம் பொறுக்க மாட்டேங்கிறான் ப்ரோ. ராஸ்கல்.
அப்பல என் கையில வந்துட்டா
என்னங்க இங்க தேவையில்லாதெல்லாம் இங்க போட்டு வைக்கிறேன்.
தேவையில்லாத போட்டு வைக்கிறீங்களா?
நான் ஐஸ் மால் வந்தேன்.
என்ன ப்ரோ சொல்றது?
புஷ் பண்றாங்க என் முன்னாடி. நல்ல அடி. ஏ பாலா மாறி ஓடுறான். ஐயோ
எப்படி தப்பிச்சாலும் தெரியும். பாலா மாதிரி வரானா?
பாலா மாறி போயிட்டு ஓடுறான். ஆமாயா பாலா மாறி ஓட்டான். ஆமா. ஓ ஓ புடிய அவன. யோ எந்த ஊருக்காரன்டா நீ? டேய்
ஒன் டுவெண்ட்டில இருந்து எவனோ ஒருத்தன் அடிச்சான். கேம்பர்.
ஏ பட்டாசு சுடுறான் எவன்? நம்ம டீமாலா?
யாருக்கு தெரியும்?
யோ எனிமி தான் பட்டாசு சுட்டுட்டு இருக்கிறான் அங்க.
ப்ரோ மேலே
நம்ம ஊருக்காரன் போல.
மேலே கீழே வேணாம், கீழே வேணாம், மேல போலாம்.
ஓ ஓடி ஓடி ஓடி. ஏ மேல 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 மேல.
ஐயோ, எலி வராங்க, ஓடியா.
ஆல்ஃபா ப்ரோ நேடு வச்சுங்களேன், கொடுங்க வந்து. கபட் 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 கபட்.
இந்தாங்க வாங்க.
என்ன ப்ரோ நாலு நேடு கொடுத்துட்டா?
வச்சுக்கோங்க.
நேடு குக் பண்ணிட்டாங்க ப்ரோ. நூறு ப்ரோ ப்ரோ போடுங்கன்னு குறுக்க வந்து ப்ரோ.
போடு.
ஒன்று
நாக்கு போயிடலாமா?
வேணாம் வேணாம், அவசரப்படாதீங்க. போ டைம்
இருங்க, வெயிட் பண்ண வெயிட் பண்ண போகாதீங்க, எனக்கு கவர் வேணும். ப்ரோ போவாய் அதான் போவாதுன்னு சொன்னேன் செத்த பையல.
சொன்னேனே போகாதீங்க.
One H P.
Alpha bro cover எடுத்து ஆடு ப்ரோ. ஆல்ஃபா ப்ரோ இது மேலே வந்துறியா?
வியூ கிடைக்கலன்னு இப்படி நவுந்துட்டேன் ப்ரோ நானு.
வீடியோ மாட்டிட்டியா?
எங்கேயோ போயிட்டு பீச்சி.
என்னெல்லாம் பிடிக்க முடியல. எழுத்து வேணியா?
ஏ நீ யாரா தேர்ட் பார்ட்டி? சும்மாரா கொஞ்ச நேரம்.
எழுத்து இருக்கு.
ஹெல்த்து இல்லையா?
என் பொட்டியில இருக்கும். என் பொட்டியில இருக்க வச்சுக்கோங்க. ஜூஸ்லாம் இருந்துச்சு என் பொட்டியில.
ரொம்ப நேரமா வருது ஃப்ளைட்டு.
ஏன் போறீங்கன்னா நான் பாருங்க பின்னாடி வேற
இல்ல லங்கடியோ. ஏ என்ன அப்புறம் ஆளே இல்லையோ? சுத்தியல் வச்சிருக்கா விஜி? சுத்தியல் சுத்தியல்
இன்னும் ஒருத்தர் தானே.
என் பொட்டியில இருக்கும் பாருங்க ப்ரோ. என் பொட்டி கீழே இருக்கும்
சுத்தியல் இருக்குதா? ஏன் இல்லை, உன் பெட்டி கீழே இருக்குது ப்ரோ.
இல்ல இல்ல.
நேடுக்குது
நாலி ஒண்ணு இருக்கு.
இந்த படிக்கட்டு ஏற இடத்துல. ஐயோ ஏன்டையா வரேன்? ஐயோ இதெல்லாம் அநியாயா. நேடு போட்டு வர்றாப்புல பாரு.
ப்ரோ. நீங்க நம்ம இருந்த அதே வீடு வரேன்
மோக்கு
இந்த ஒரு குண்டு.
சுத்தியில் வேணுமையா? ஐயோ இல்லை வரான் ஒரட்டு வயாரி கம்மிங்க. சரி வா, அதான் நான்
உண்மைதான். எத்தனை பேரு?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு பேர் வெளியே குதிச்சிட்டாங்க. நாக்கு
நாக்கா? வயசு
ப்ரோ. பின்னாடி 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 திருப்பி ஏறி மேல வர அப்படி.
உள்ள ரூமுக்குள்ள ஓடுறாங்க.
நான் போயிடலாமா?
இன்னொருத்த வரான் பாரு.
ஆ ரூட் ஒன்
ஐயோ நீங்களா?
பிளேயராக பாட்டா இன்னொன்று சவுண்டு கேட்டுச்சு வெளியே.
பிளேயர் தான் இருக்கும். பாட்டு எப்படி இருக்கு?
இங்கே கீழே தான் கேட்டுச்சு. இங்கே தான் இப்போ காரில் வரேன். ஐயோ ஏரியாவுக்குள்ள கார் எடுத்து வரீங்க கேவலமா.
ஆறு வருது.
என்ன வெங்காயத்துக்கு இது சொன்னோன்னு நம்மளுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது.
சரி event ல இருந்து அடிச்சானா?
வீச்சு வீடு பக்கம் இங்க ஒரு சின்ன வீடு இருக்கு, அங்க இருக்காது.
event இல் தான் ப்ரோ அன்றைக்கி ஏமாற வச்சு சீடி அடிச்சிட்டானுங்க. என்ன அழுத்த அழுத்த வேடிக்கப்பட்ட இந்த பூமர் விஜி. அவன் அழுத்து வண்டி வந்துருச்சு பாரு.
ஏய் காரு. ஆனா
ஏய் என்னடா டீம் மாஸ் காட்டுறீங்க? யானை வருது போல. யோ யானையில
ரீசார்ஜ் பண்றேன் ப்ரோ.
ஏறு ஏறு ஏறு.
ஆட்டம் போட்டுக்கிறா மாக்கான். இறங்க கீழே
நான் தான் அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணேன் யானையை.
யோ யானை நம்மளாயா பயந்து போய் ஓடி.
நம்பாடுடா. இளைய கண்டுபிடிப்பு வேண்டா.
சொல்லுங்க, நானும் பாக்குறேன்.
ஆரம்ப கால பப்ஜி ஆரம்ப காலத்து.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ஸ்னைப்பர் எடுத்தாதான் சரி.
ஐயோ விஜி வேணாம். அவன் போடு எடுத்துட்டு வாங்கினார் பத்தியா? என்ன விஜி ஸ்னைப்பரை கையில எடுத்ததுக்கே செருப்பு
புல்லட் இல்ல இதுல, புல்லட் இல்ல, புல்லட்
ப்ரோ
அடிக்கிறா.
விட்டுருங்க.
செவனம் தானே நான் தரேன்,
ரைட்லயும் வரான். ஓகேவா ப்ரோ? நம்ம நம்ம சாண்ட்விச் ஆக போறோம் பாத்து.
ரைட்லயே ஆளு, லெஃப்ட்லயே ஆளு.
பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஆமா ரெடி ஆயிக்கும்.
யானை மேலே ஏறி ஜிகில் பண்ணி அடி ப்ரோ. ஒன் we four. இரும்பல் செலவு கரும்புடி செலவு இன்னும் போக மாட்டேங்குது.
ஆஹா எடுக்கணும்.
வரட்டு இருமல் கைஸ். நேற்று நான் பண்ண காமெடி எப்படி சூப்பரா? சும்மா இரு ப்ரோ. நீங்கள் வேறு இப்போ வர காமெடிங்க போல இந்த விஜி ப்ரோ பார்த்து எல்லாம் கெட்டு போய் முப்பது ரூபா காமெடி போட்டுக்கிறாங்க.
ப்ரோ கொஞ்சம் நேரம் ப்ரோ, நான் பாத்துக்கிறேன்.
இருட்டட்டிங்க. டேய் அந்த டவர் கொண்டா விஜி, இந்த டவர் கொண்டான்.
என்ன பக்கத்துல இருந்து அவன சொல்றான்?
டவர் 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 இந்த கீழே இருக்கிறான்.
சார் ஏறமா இது
டவரில் கீழே ஜன்னல் தெரியுதா? நான் வெளியே குச்சி. ஏய் நான் போய் எங்கள் பாரு.
குச்சி குச்சி
டேய் யாரா? ஆ அடியா. ஏய் மேலே கையை வச்சுட்டாரா? ஏய் இப்போ எட்டி பாடுறா, இப்போ எட்டி
எட்டி
ஈஸியாடா டேய்.
பாரு.
பார்க்க சொல்லு அவனை, வர சொல்லு.
ஏய் எட்டி பாடுறா எங்க.
எட்டி பாடுறா இருந்தா.
ஏய் எட்டி பாரா டேய். ராவான ரவுடி பார்த்துட்டு அட்றா டேய்.
எட்டி பாடுறா, எட்டி பாடுறா, எட்டி பாடுறா, எட்டி பாடுறா.
ஹெட்ஷாட்டியா?
வாடா எட்டி பாரா டேய் ஆம்பளை.
அவன் விட்டு எட்டி பார்ப்பான் அவன்.
ஏய் எட்டி பாரா பார்க்கலாம் டேய் ஆம்பளை தான் எட்டி பாடுறா.
பாரு, எட்டி பாடுறா டேய்.
சரியா டான்ஸ் போடுறேன். எப்படி எட்டி பார்க்க போறான் பார்த்துரும்.
போடு.
வெளியே நிக்கிறேன், எட்டி பாடுறா.
டா எங்க ஆளு வெறித்தனம் பண்ணிட்டு எட்டி பாடுறா.
ஆனா event ல ஆள் இருக்கான இன்னும்.
புல்லு கட்டு நௌரியா.
அடியா
ப்ரோ இந்த ஜோன் நம்ம போட்டா
அழாடா எட்டி பாரா டேய்,
ஹெட்ஷாட்டு யாருகிட்ட?
அடியா
எட்டி பாரா டேய்.
நான்லாம் ஸ்னைப்பர் எடுத்தோன்னா தாங்க மாட்டேன்.
ஏய் எட்டி பாரா எட்டி பாரா.
போ போ, உள்ள போய் ஹீல் பண்ணு போ.
ஏய் எட்டி பாரா. யார் எங்கடா?
எங்க நாள ஓட்டையில அடிச்சிட்டான்.
ஏ இந்த மனுஷனடா ஓட்டைகள் அடிக்கிறாங்க. இந்த மனுஷனை இந்த மனுஷனடா ஓட்டைகளை வச்சு அடிக்கிறீங்க.
போடல ப்ரோ ஜோனு. ச்சே
சே ஜோன் மாறிடுச்சு. யானை இருக்குது ப்ரோ, don't worry. யானை இருக்க பயமன். ஐயோ இங்கே பயந்துட்டான் விஜய்.
எட்டி பார்க்க மாட்டான் பாத்தியா அவன், பயந்துட்டான் அவன்.
மொத்தமாக ஹெட்ஷாட்டாக வச்சுனா எப்படி பயப்படுவான்?
வண்டி சுத்துறான், வண்டி சுத்துறான், வண்டி சுத்துறான்.
வண்டி சுற்றுறான், நம்மள்ட்ட வரானா அதான் மேட்ரு.
வண்டி சுத்துறான்.
ஆமா ஆமா இங்க சுத்துறான், இங்க சுத்துறான் பாருங்க. அவுட் ஆஃப் ஜோன்ல இருந்து
சுற்றுறான். ஆமாம் நிறுத்திட்டான், அந்த ரிட்ஜில் போய் நிறுத்திட்டான்.
வரட்டும்.
நம்ம போயிடலாமா
இங்க ஒரு எம்பர் போட்டிருந்தா இவனு ஆக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போயிருக்கீங்க.
ப்ரோ? ஜோன் போலாமா என்ன பண்ணலாம் ப்ரோ?
அதெல்லாம் வச்சா கிடைக்காது. போயலாம் ப்ரோ.
ஃபுல் ஓப்பன் ஜோனு ஓகேவா?
யானை யானை இருக்கு வச்சுருக்கோம்.
மலை ரிட்ஜ் இருக்கு
யானை தான் நம்மளோட கவரு.
பின்னாடி இருக்கணும் புழக்கணியா.
ஒரு நிமிஷம் இது வாங்க போயிடலாமா விஜய்? என்ன சொல்கிறீங்க?
ப்ரோ அவன் எட்டி கூட பார்க்க மாட்டான்.
எல்லாம் ஹெட்ஷாட்டாக வச்சு அப்படி இருப்பான்.
ப்ரோ. அவன் எட்டி பார்க்க மாட்டான் ப்ரோ. அவன் ஜோன் ஸ்டார்ட் ஆனதான்
இல்லை வாழை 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 எல்லாம் வாங்களே.
ஸ்னைப்பர் வேணுமா?
எல்லாம் வாங்க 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 வாங்க
வேணாம் வேணாம் கீழே போட்டுரு. இதுக்கப்புறம் பக்கத்து
இருக்கட்டும் விடு, பாத்துக்கலாம்.
வாங்க வாங்க.
ரெட் ஜோன் ஃபைட் தான். த்ரீ டூ ஒன் உட்காரு.
ஏறிட்டேன். ஏறு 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 போலாம் போலாம்.
என்கிட்ட ஹெல்மெட்டே இல்லை தெரியுமா? என் கடைக்கு போய் ஹெல்மெட் வாங்கி
வாங்கிட்டு போறியா?
Right right right.
காசுக்குதா? எவ்வளோ வச்சுருக்கா?
ஒரு ரூபா கூட இல்லை.
காசெல்லாம் இல்ல.
ஏன்டா அஞ்சு ரூபா தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. வா பத்து ரூபா ப்ரோ மினிமம்.
ஹெல்மெட் எவ்வளோ? பத்து ரூபாயா?
மினிமம் ப்ரீமியம் ஹெல்மெட் இல்லாமல் நீங்கள் மினிமம் பேசிக் ஹெல்மெட் வாங்கினாலே உங்களுக்கு பத்து ரூபா ஆயிடுது.
ப்ரோ. ஆமா ப்ரோ, என்கிட்டயே ப்ரோ, நானே இப்பதான் பாக்குறேன்.
ப்ரீமியமாக லக்ஸரியாக போகணுங்கன்னா கொஞ்சம் அதிகமாக.
ஆமா ப்ரோ.
முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா லெவல் த்ரீ
ஜோனாயா
ப்ரோ எட்ஜ் எட்ஜா தான் போனேன்.
வாங்கிக்கலாம்.
இங்க நிறுத்து, இங்க நிறுத்தி அடிச்சிட்டு போயிடுவான்.
அந்த ரிட்ஜ் ரிட்ஜில் இருக்கணும் அடிப்போம்.
நடுவுல அப்படியே உடம்பு அடிச்சிடுவான்.
எப்படி அடிக்கிறது? ஓகே நிறுத்து. என்ன ஸ்கோப் வச்சுருக்கீங்க, என்ன கன் வச்சுருக்கீங்க, அடிக்க போகிறேங்கிறீங்க?
சரி, பின்னாடி கார்ல நம்ம வந்தானே அவன் இங்க குத்துவான் ப்ரோ நம்மகிட்ட. சரியா?
நாக்கியா? ஏ நேடு போகிறான் பக்கத்தில், வண்டிட்டு வா. ஏ வண்டிக்கு வா, வண்டிக்கு வா.
வண்டி வாங்க, வண்டி வாங்க, வண்டி வாங்க, வண்டி வாங்க.
அழுத்தி விட்டான்டா, கீழே திருட்டான்டா. இவனா நேடு போகிற அளவுக்கு பக்கத்தில் இருக்கிறாயா?
எவன்டா அவன்? ஏய் ஸ்னேக்கு,
ஏரியா பாம்பு குட்டி எவனோ இருக்கிறாயா?
இப்போ அவனை மெரிச்சிடலாம்.
அவன் அந்த இதுக்கு பேர் தான் அங்கே சண்டை போட்டுருந்தாங்களா, காரை நிறுத்திட்டு. அது கொஞ்சம் சேஃப் தான் நினைக்கிறேன்.
மிதிக்கிறியா? எங்கதான் இருக்கான்?
ஏய் தோ டிராப் டிராப் போ
டிராப்
எங்க எங்க?
போ போ நல்லடி.
யோ அடிக்கியா? யோ
காலு கீழே.
யோ அடியா! எவ்வளோ நேரம் ஒரு மாதிரி, எவ்வளோ நேரம் ஒரு மாதிரி சுத்தி அடியா
யோ மனுஷனா நீ இப்படி இப்படியா?
கூட்டு போயா, கூட்டு போயா.
அடியாட வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற.
என்ன வண்டி ஓட்டுற மிதிக்க தெரியாம?
ஏ அப்புறம் யானை ஓட்ட தெரியுமா உனக்கு?
விஜய் ப்ரோ ஹெல்மெட் வச்சிருக்கீங்களா?
அடிக்க சொன்னா வேடிக்கை பார்க்குறாரு கைஸ் இந்த ஆளு.
போயா போயா, அந்த ரிட்ஜ் போயா, ரிட்ஜ் போயா, பாத்துக்கலாம்.
இந்த ரிஜில் எவனோ இருந்தான்டா. அதான் அங்க பாருங்க, பாரு, கீழே பாரு, ரைட்ல பாரு, ரைட்ல பாரு, டேய் ரைட்ல பாருங்கடா சாலா.
ரிட்ஜ் போ.
ரீலோட் பண்ணமியா?
ரீலோட் பண்ணாம இவ்வளோ நேரம் என்ன பண்ண சாலா? நேடு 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 ஸ்பேம் பண்ணுங்க. பக்கத்தில் ஒருத்தன் வரான். Can you catch my point?
O Tom பாருன்னு எடு. பாத்து விஜய் ப்ரோ பாத்து.
நேடு போட்டோன்னே அடிச்சிருந்தா எவ்வளோ நேரம்?
இந்த ப்ரோ ஒரு நேடு போடுறேன்,
தெரியல எவன் அடிச்சேன்னு.
இல்லை இல்லை
ரெண்டு ஸ்மோக் போடுறேன் கீழே.
நான் அழுத்தி விட்டேன்.
கவட்டை கையில உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
விஜி லெஃப்ட் லெஃப்ட் ஏற்று, விஜி லெஃப்ட் ஏற்று, அங்கே போகாத. பக்கத்தில் உனக்கு அவனே ஏற்று. ஓ விஜி அவனை அடிச்சிட்டியா?
அங்கிருந்து வருவாங்க எனக்கு தெரிஞ்சு.
தண்ணியில கிடக்குறான்.
அங்க பாரு ஐயோ, இது போட்டு வந்துருக்கானு ஐயோ.
தலையில சல தலை சமாதியா தண்ணிக்குள்ள?
இல்ல இல்ல உயிரோட தான் இருக்கான் தண்ணிக்குள்ள.
வா வா, அங்கே அடிச்சா போயிரு, வாங்க போ, அங்கே விடு வண்டியை போடா.
ரெண்டு நாளைக்கு போ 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 போ.
ஓ விஜி ஒன்னு இதையா போயா.
ஐயோ தண்ணிக்குள்ள இருக்கான். ஆல்பா ப்ரோ அங்க போகாதீங்க.
அவன் கிடக்குறான்.
ஆ ஓகே ஓகே.
இவனுங்க செல்ஃபியில் அவன் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
இதுக்குள்ள இருக்கிறானோ?
கீழே
ஐயோ
இன்னும் ஒரே
தண்ணி
இருக்கிறது
ஒருத்தன் தான்
தண்ணிக்குள்ள இருக்கிற
அவன் ஒருத்தன் தான்யா,
ப்ரோ. என்ன அடிக்கிறான் ப்ரோ?
ஒருத்தனையா போயா.
தண்ணிக்குள்ள இருக்கிறவன் தான்யா.
பின்னாடி அடிக்கிறான்.
யோ கணக்கு தெரியுதாயா உனக்கு?
ஆல்பா ப்ரோ ஓப்பன்ல போய் அடி.
இத்தனை வருஷமா ஆடிக்கிட்டு இருக்க.
வாங்க
யோ ரெண்டு பேரும் இங்க இருந்தானே. போ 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 போ, நீ போ நீ போ, நம்மள அடிப்பான், அவரை விட்டுருவான்.
ஏன்
Right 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 right. தண்ணிக்குள்ள விடாத வண்டியை, தண்ணிக்குள்ள விடாத. நீ லெஃப்ட்டுக்கா போனா ரைட்டுக்கா பார்க்குறேன்.
அவசரப்படாத.
நான் ஓட்டா செத்து போயிருவான்.
அவுட்டர் ஜோன்லேருந்து உள்ளே வந்தானோ நான் இந்த சைடு பார்த்துக்க, நீ அந்த சைடு பார்த்துக்கோ.
அவன் தோண்டி செத்துருவான். நான் போய் நேர்ல போய் அடிக்கிறான்.
இறங்கி போ. நேரில் போயிடுச்சியா?
பாரு தெருப்படி வாங்க பாரு நம்மால சொல்லலாம். இது வழக்கப்பட்டது எனக்கெல்லாம்.
நான் நானும் நானும் நேர்ல போயிடிக்கிறேன் அவனை.
அடிக்க அவன.
போச்சு போச்சு, அவுட்டர் ஜோன் தேவலாம் சுத்துற. ஏய் ஓரமாக கவர் எடுத்து, நீ கவர் எடுத்து, நீ வராத நீ வராத. நான் ஹீல் ஆகிக்கிறேன், நான் செல்ஃபில் ஆகிக்கிறேன், நீ அவனை டேக்கிள் மட்டும் பண்ண. ஆல்ஃபா ப்ரோ எங்க ப்ரோ?
நான் உங்க பின்னாடி தான் இருக்கேன்.
என்ன ப்ரோ செத்து போயிட்டான்? என்ன
தோணுச்சு.
ஆ zone
ஆச்சு?
அவன் செத்துருவான்.
zone
zone காவு
அவன் அவுட் ஆஃப்
zone zone.
வாங்கிருச்சா? ஐயோ பாவம், ஜோன்
முடிஞ்சிருச்சியா?
ம்.
காவு வாங்கிருச்சா அவனை.
We're the best.
ஆமா
ஏ லா இந்த மேட்ச் வெறி எழுதி வச்சாச்சு கைஸ்.
சொன்னேன்ல இந்த மேட்ச் சீட்டிங்னு. எழுதி எழுதி வைக்க சொன்னேன்ல நானு. எழுதி வச்சியா?
எழுதி வச்சியா?
இந்த வருஷத்தோட மொதல் சீடியை கையை வச்சாச்சு கைஸ். போட்டு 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 டான்ஸா போடு. இந்த வருடத்தின் முதல் சீடி.
விஜய் ப்ரோ முடிஞ்சா மேட்ச்?
ஆனா யானை ஓட்டுன பாத்தியா நைன்டிஸ்?
ம்.
அவன் ஒருத்தன் வீதி நூறு பிளேட் எடுத்து போகும்போது தெரியும் செருப்படி வாங்குவாருன்ட்டு.
அவன் எங்க முக்குல உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
நீ போய் அடி வாங்கி முக்கில் இல்லாம அவன் எம்ஜி த்ரீ வேற.
நடுவுல நடுவுல ஒரு பொந்து இருக்குமே அங்க.
அவனுக்கு ஜோன் இருந்தா பொழந்திருப்பா. இலே நாங்க போய் சாகணும்னு போய் செத்தமலே.
பில்டு போடுறா கீழ.
சூப்பர்
என்னடா பிரச்சனை?
என்னால என்னால இழுத்து போட முடியாது.
சாபடி ப்ரோ.
என்னடா இது?
வெறத்தனம் பண்ணேங்க. சே மொரட்டு மாடு எப்படா ஒன்பது கிலோ எடுத்தேன்? எந்த கப்படா எடுத்தா? என் கூட சேர்ந்து சுத்தினா ஒன்பது கிலோ எடுத்துருக்கான்.